Welcome to Jayabharathi Murugan channel. இன்றைக்கி தைப்பூச விரதம் இருப்பவங்க எப்படி கடைபிடிக்கணும், என்னென்ன கடைபிடிக்க வேண்டியதை பற்றி நம்ம பார்க்கலாம். பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால் மட்டுமே தைப்பூச விரதம் இருக்க முடியும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி விரதம் இருக்கிறவங்க நம்ம தலைக்கு குளிக்க வேண்டும். முதல்ல குலதெய்வ வழிபாடு, ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். காலையில் நல்ல நேரத்தில் முருகனுக்கு பூக்கள் சாத்தி ஒரு நெய் விளக்கு ஏற்றி விரதத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். மாலை நம்ம வந்து சர்க்கோண கோலம், அதாவது அந்த சரவண பவன் கோலம் போடுவோம்ல, அந்த கோலம் போட்டு ஆறு நெய் விளக்கு வெத்தலையில் வச்சு நம்ம தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. வேல் இருந்ததுன்னா அதுக்கு நம்ம பால், பன்னீர், சந்தனம், விபூதி, இளநீர் எது வேணும்னாலும் நம்மளால் முடிஞ்ச அதை வந்து நம்ம வந்து வேலுக்கு நம்ம அபிஷேகம் பண்ணலாம். அது ரொம்ப சிறப்பு. அப்புறம் நம்மளால் முடிஞ்ச ஓம் சரவண பவ அப்படின்னு நூற்றி எட்டு தடவை எழுதலாம். முருகருக்கு அதால் பூக்களால் அர்ச்சனை பண்ணி நூற்றி எட்டு தடவை சொன்னால் ரொம்பவும் விசேஷம். முருகருக்கு படைக்கிறதுக்கு வந்து தேன், திணை மாவு, அப்புறம் சர்க்கரை பொங்கல் அதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பால் பாயசம், தேங்காய் உடச்சி நம்ம வாழைப்பழம், வெத்தலை பாக்கெலாம் வச்சு நம்ம முருகருக்கு படைக்கலாம். அப்புறம் அதில் நம்ம மந்திரம் சொல்கிறோன்னா வேல்மாறல் படிக்கலாம், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். அப்புறம் நம்மளால் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற முருகர் கோவிலுக்கு போய் நம்ம பால் அபிஷேகத்துக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகத்தில் நம்ம கலந்துக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு வரலாம். அன்றைக்கி ஃபுல்லாக விரதமாக இருந்து நான்வெஜ் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. வெஜிடேரியனுமே நம்ம சாப்பிடாம உபவாசமாக இருந்து விரதம் இருக்கலாம். அன்றைக்கி ஃபுல்லுமே தண்ணி மட்டும் குடிச்சிட்டு கூட நம்ம விரதம் இருக்கலாம். சில பேர் வந்து நம்ம கந்த ச இது அந்த தைப்பூசத்துக்கு வந்து மாலை போட்டிருப்பாங்க. மாலை போட்டு தான் விரதம் இருக்கணும்னு இல்லை, மாலை போடாமையும் நம்ம மனசார முருகரை வேண்டி நம்ம விரதம் இருக்கலாம், தப்பு இல்லை. அன்னைக்கு தைப்பூசத்தன்னைக்கு நம்மளால் முடிஞ்ச ஏழையாக இருக்கிறவங்க, சாப்பிட கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம வந்து உணவு வாங்கி கொடுத்தா ரொம்பவுமே நமக்கு புண்ணியம். சில பேரால் கோவிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் வேல் முருகர் படம் இருந்ததுன்னா நமக்கு அதுக்கு நம்ம சாமிக்கு படைச்சி நம்ம வீட்டிலையே நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். கோவிலுக்கு போக முடிஞ்சதுன்னா கோவிலில் போய் நம்ம விரதத்தை முடிக்கலாம். முருகரை கும்பிடும்போது நமக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அவர் வந்து நமக்கு எப்போவுமே துணையாக இருப்பார். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Jayabharathi Murugan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். கமாண்டில் ஓம் சரவண பவ என பதிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.